நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். பாருங்க, நம்ம தோட்டத்துக்கு பந்தல் போட்டுக்கிட்டு இருக்கோம். கொடி காய்கறிகளுக்கு முதல் மூங்கல் வச்சு தாங்க போட்டிருந்தேன். அது பொழுதுனிக்கும் காற்றடிச்சா நாலு வருஷம் மேலே ஆகுது. அது உடஞ்சி போச்சுங்க மூங்கல். அப்புறம் வேறு கம்பியெல்லாம் கொடுத்து கட்டியிருக்கு. சரி பந்தல் போட்டுடலாம் அப்படின்ட்டு பாருங்கள், இரும்பில் நெட்டியிருக்கு. பாருங்க, வேலை செஞ்சிட்ருக்காங்க. பந்தல் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. சேட் நெட்டுன்னு வெயில் வரப்போகுது, அதனால சேட் நெட் போடுறதுக்கு முதல்ல முன்னாடியே பந்தல் போட்டுட்டோம்னா சேட் நெட் போட்டிருக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்ட்டு பாருங்கள், ஆங்கிள் கொடுத்து விட்டுட்ருக்காங்க. பாருங்கள், வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப வேலை தாங்க. பார்த்தீங்களா, இங்கே இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்து இந்த கம்பெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வச்சு ஃபஸ்ட்டு இந்த மூங்கில்ல தாங்க போட்டிருந்தோம். ரொம்ப பழசாயிடுச்சு. மூங்கில் வீடு கட்டும்போது இருந்தது, அப்படியே சும்மாவே கிடக்குன்னு எடுத்து வச்சுருந்தோம். சரி, இதுக்கு யூஸ் ஆச்சு. இப்போல்லாம் இத்து போச்சு. திரும்பி மூங்கலில் போட்டால் அப்புறம் காற்றடிச்சா மழை பெஞ்சா அது இத்துட்டு உடஞ்சிரும். பாருங்க, வேலையாகிக்கிட்டே இருக்குது. சரிங்க, போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். ஒரு வழியாக பந்தல் போட்டாச்சுங்க. நாம் நீ கம்பி மட்டும் வச்சு கட்டிக்கணும், அதை மட்டும் கட்டி தருவாங்க. சென்டர் நாலு பக்கம் மட்டும் கம்பி போட்டு கட்டியிருக்குது. இடையிலெல்லாம் நம்ம கொடி கட்டுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கம்பி வச்சு கட்டிக்கிறது. பாருங்கள், பதினஞ்சடி நீளம், இருபது அடி அகலம். பாருங்க, வெல்டிங் வச்சுட்டுருக்குறாங்க, சால்ட்ரு வைக்கிறாங்க. பந்தல் போட்டாச்சுங்க. இன்னும் இதெல்லாம் நான் கரெக்ட் பண்ணணும். செடியெல்லாம் எல்லாம் கழட்டி விட்டுட்டு பந்தல் போட்டு கொடுத்துட்டாங்க. இன்னும் இனி தான் நிறையா வேலை இருக்குது. பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு கம்பி, சென்டரில் மூணு கம்பி, அந்த மூணு மூணு ஒம்பது பில்லர் போட்டிருக்குது. பாருங்கள், நம்ம பந்தல் போட்டாச்சு, கம்பி கட்டியிருக்கு. இந்த கம்பி வந்து நம்ம கொடி காய்கறிகளுக்கு பர்மனண்ட் பந்தலாக போட்டாச்சுங்க. இது இதுக்கு மேலே நம்ம சேட்நெட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வெய்ய காலத்தில் அவ்வளோ கொடி படர போடுறதில்ல. அப்புறம் வெய்ய காலம் முடிஞ்சோடனையும் நம்ம சேட்நெட் கழட்டிட்டு கொடி காய்கறிகளை படர விட்டுறலாங்க. பாருங்கள், நம்ம ஏன் பந்தல் போட்டிருக்கோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டதில் இந்த கம்பெல்லாம் கட்டி மூங்கில் கம்பெல்லாம் கட்டியிருந்ததுங்க. பாருங்கள், இது கட்டி நாலு வருஷத்துக்கு மேலாச்சு. எல்லாம் ஒரு மாதிரி சாஞ்சிட்டு நிற்கிது. இந்த கம்பியில் தான் விட்டு கட்டியிருந்தேங்க. திரும்பி அவுத்துட்டு திரும்பி போட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் இது பண்ணிட்டு கிடக்கணும். பேசாமல் இதே போயிட்டு பெஸ்ட்டாக தெரிஞ்சுது எனக்கு. சரி போட்டுருவோம். பாருங்கள், இதே கொடி கட்டி நல்லா தான் இருந்து இப்போ கம்பி நட்டுறக்காக அவுத்துட்ருக்குறாங்க. நம்ம பர்மனண்ட் பந்தலாக போட்டுட்டா நம்மளுக்கு மழை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கொடி காய்கறிகள் போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு நம்மளுக்கு பந்தல் தேவைங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொடி படர்ந்து போகுதோ அப்படி தாங்க காய் வைக்கும். நம்ம இந்த மாதிரி நெட்டு வலை கட்டி விட்ருந்தேன் பாருங்கள். இந்த மாதிரி பவுத்துட்ருக்கு, இதெல்லாம் கழட்டணும். இந்த மாதிரி தான் நெட்டு வலையை கட்டி விட்ருந்தேங்க. மூங்கில் கம்பி நெட் கம்பு நெட்டி கட்டி விட்ருந்தேங்க. ஆனால் இது நல்லா தான் இருக்குது. கொடி காய்கறிகள் இப்போ சொரக்காய் இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கீழால் தொங்கிடுது, தலையில் முட்டுது.
அப்புறம் அவரைக்காயெல்லாம் மேலே படர்ந்து போகும்போது நம்ம இப்படி கை வச்சு பறிக்க முடியல, இந்த நெட்டுக்குள்ளே பறிக்க முடியல. இப்போ எனக்கு திராட்சையெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நான் அகட்ட அகற்றணும் எல்லாமே. மேலே நெட்டு போ இதெல்லாம் போட்டிருக்கு. இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த நெட்டு வலையும் நாலு வருஷம் ஆச்சு போட்டுட்ருந்தேன். இப்போல்லாம் கழட்டி விட்ருக்கு, எல்லாம் க்ளீன் பண்ணணும். மூங்கில் ஒரு மூங்கில் கட் ஆயிடுச்சு. நான் அதெல்லாம் மரத்தோட இதை வச்சு போட்டுட்ருந்தேன் பாருங்கள், கிளையை வச்சு போட்டுட்ருந்தேன். அங்கங்கே அப்பப்போ அந்த அந்த சேட் நெட்டு இந்த நெட்டு போடும்போது உங்களுக்கு தொங்கிட்டு வந்துடுது. என்ன நம்ம இது பண்ணாலும் தொங்கிட்டு வந்துடுதுங்க. நம்ம இது மாதிரி போட்டோம்னா இந்த மாதிரி அவரைக்காய், கோவக்காய் இந்த மாதிரி படறதுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். ஆனால் புடலங்காய், பீக்கிங்காயெல்லாம் வரும்போது ரொம்ப இறங்கிடுதுங்க பந்தல். பாருங்கள், கிழங்கு காய் கிழங்கு வகைகள்லாம் கொடி படராமல் ஏன் போனதுன்னா எனக்கு கரெக்டான பந்தல் இல்லைங்க. நான் ஹீல்டு எடுத்தேன், ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு கிலோ இருந்துச்சு, கீழே அடிக்கிழங்கு இருந்தது. இன்னும் கொடி நல்லா படர்ந்துருந்ததுன்னா இன்னும் நிறைய கிழங்கு வச்சுருக்கோம் பாருங்கள். அப்புறம் திராட்சை வந்து பாருங்கள், அஞ்சு கொத்து ஆறு கொத்து அப்படி தான் எனக்கு விடுது. ஏன்னா கொடி படர முடியல. இங்கே பாருங்கள், இதுக்கெல்லாம் கொடி படர்ந்தால் தான் நல்லா காய் நம்மளுக்கு எடுக்கும். அதுக்கு தகுந்த உரம் கொடுக்குறோம் பாருங்கள். ஆனால் கொத்து வந்து ஒரு அஞ்சு நாலு இப்படி தான் போயிட்டுருக்கு. நல்ல பெரிய ட்ரம்மாக தான் வச்சுருக்கேன், நல்லா தான் உரம் கொடுக்குறேன். கொடி நல்லா படர்ந்து போகிறக்கு இதில் எத்தனை கொடி படரும் சொல்லுங்கள். இதில் வந்து ஏதோ ஒரு கொடி படர விடலாம். எல்லா கொடியும் படர்ந்து படர்ந்துச்சுன்னா தலையில் வந்து முட்டிக்குது, நடக்கும்போது தலையில் வந்து முட்டிக்குது, உள்ளே தண்ணி ஊற்றவே தோட்டத்துக்குள்ளே போக முடியல. அதை பார்த்தேங்க, சரி நம்ம பர்மனெண்ட்டாக போட்டுடலாம். எந்த அளவுக்கு நம்ம பந்தல் கரெக்டாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு காய்கறி வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்குங்க. கொடி காய்கறி வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஆனால் நாலு வருஷம் யூஸ் பண்ணேன் நானும், இல்லைன்னு சொல்லலை. சரி, அப்புறம் நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு மூங்கல் உடஞ்சி போச்சு. திரும்பி ஒரு மூங்கல் வந்து பெண்டாகி நிற்கிது. அது எப்போ உடையும்னு தெரியாது. நல்லா பலத்த மழை காற்று வந்ததுன்னா உடஞ்சிரும் பாருங்க. அப்போ சேட் நெட் நான் கரெக்டாக இழுத்து கட்டுறக்கு எனக்கு அது வசதியாக படலை. வெயிலுக்கு வந்து என்னமோ மாதிரி கட்டிகிட்ருக்கு.
இதுனா நல்லா கட்டிக்கலாம் பாருங்கள். அப்படி இருந்து போன வருஷம் பார்த்துருப்பீங்களா, ஷேட் நெட் நல்லா தான் கட்டியிருந்தேன். எனக்கு இந்த பந்தல் பெஸ்ட்டாக தோன்றது வந்து நம்ம இந்த மாதிரி பர்மனெண்ட் பந்தல் போட்டுக்கிறதாங்க பெஸ்ட்டு. என்கிட்ட இருந்தது இந்த வீடு கட்டினப்பெல்லாம் நிறையா மூங்கல் மிச்சமாக கிடந்ததுன்னு சொல்லிட்டு நான் அதில் போட்டுவிட்டேன். ஆனால் மூங்கல் வாங்கி அது மூங்கல் விற்கிற விலைக்கு மூங்கல் வாங்கி திரும்பி இதெல்லாம் வாங்கி நீங்கள் கட்டுறதுக்கு இந்த மாதிரி போட்டுக்கிறத கம்பி கொடுத்து கட்டிக்கிறதாங்க பெஸ்ட்டு. ஆனால் சின்ன தோட்டமாக ஆரம்பிக்கும் போது நம்ம எல்லாமே கொண்டு போய் அப்புறம் நம்ம போட முடியாமல் நின்று போச்சுன்னா திட்டுவாங்க வீட்டில். நான் அதனால தான் நம்மளால் பண்ண முடியுமா, இதெல்லாம் நம்ம தோட்டத்தை வந்து ரொம்ப நாள் நம்ம கொண்டு போக முடியுமா, அறுவடை எடுக்க முடியுமா எல்லாம் பார்த்துட்டு இப்போ ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் நான் ஸ்டார்ட் பண்ணதுங்க தோட்டம். இதை பார்த்துட்டு இப்போ தாங்க இந்த பர்மனெண்ட்டு பந்தல் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடி அகலங்க, இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து நீளம் வந்து பதினஞ்சு அடி நீளத்துக்கு இது போட்டு கம்பி கொடுத்துருக்குதுங்க. மூணு கம்பி கொடுத்துருக்கு பில்லர் மாதிரி. அது மாதிரி இங்கே மேலே குறுக்க கம்பியும் மூணு இடத்துல கொடுத்துருக்கு. ஒன்று ரெண்டு மூணு. அப்புறம் இந்த துணி காய வைக்கிறதுக்கு கம்பி வாங்குவோம் இல்லைங்களா, உள்ளே வந்து அலுமினியம், வெளியில் பிளாஸ்டிக், இந்த மாதிரி கம்பி வாங்கி கட்டியிருக்குதுங்க. பாருங்கள் இந்த கம்பி தெரியுங்களா? நல்லா தோட்டத்தெல்லாம் கஜ முஜ நல்லா தள்ளி வச்சுருக்கு, எல்லாம் சரி பண்ணணும். பாருங்கள் இந்த கம்பி தான், அந்த கம்பி தான் கட்டி விட்டுருக்கு. பந்தல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு மேலே ஷேட் நெட் போட்டு விட போகிறோங்க. நம்ம மாடி தோட்டத்துக்கு கொடி காய்கறிகளுக்கு கண்டிப்பாக பந்தல் வேணுங்க. கம்பி வாங்கி அதை புது கம்பியே தாங்க ஒர்க் ஷாப்பில் சொல்லி இந்த கம்பி நெட்டி ஒம்பது கம்பி நெட்டியிருக்குங்க. பாருங்கள் பந்தல்.
ஒம்பது பில்லர் போட்டிருக்குதுங்க கம்பியில் போட்டு. இந்த ஓரங்கள்லாம் பாருங்கள், இந்த ஓரங்களில் செவுரு இருக்கிறதுனால பாருங்கள், அந்த செவுத்துலேயே அந்த கம்பி அடிச்சுட்டுட்டாங்க. அங்கே கீழே பாருங்கள், தண்ணி போகாமல், தண்ணி வந்தால் கூட அந்த இரும்பு வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு காரை போட்டிருக்குது பாருங்கள். இரும்பில் பட்டாதானே துரு பிடிக்கும் இரும்பு. மழையே பெஞ்சாலும் தண்ணி அந்த வழியில் வந்துச்சுன்னா இரும்பு துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி காரை போட்டுக்கணுங்க. பாருங்கள், மேலேயும் கம்பி. அப்போ இந்த கொடி காய்களுக்கு வந்துங்க நம்ம சேட்நெட்டும் தேவைப்பட்டது வெயிலுக்கு. ஆனால் சேட்நெட் எப்பவுமே போட்டு வைக்க மாட்டேங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அப்படி தான். அந்த வெய்ய வெய்ய காலம் முடிஞ்சோடனே சேட்நெட்டை அவுத்துருவாங்க. அது வரைக்கும் நம்ம நிறையா கொடி காய்கறிகளும் போட மாட்டோம். போட்டாலும் இப்படியே படத்தி விட்டுடலாம். பாருங்க, இந்த மூக்குத்தி அவரை அது தானாக விதை உளுந்து முளைச்சிருந்தது. இந்த வருஷம் ஆடி மாதம் போட்டதில் காய்ப்பு முடிஞ்சு அந்த விதை விழுந்து முளைச்சிருந்ததுங்க இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில். அதை பாருங்கள், நெற்று எடுத்து அப்படியே மேலே எடுத்துட்டேன் பாருங்கள். ஆனால் இந்த இந்த நேர் வந்து சென்டரில் வந்து நம்ம செவுரு ஓரம் இல்லாமல் இடத்துல இங்கே பாருங்கள் எப்படி அடிச்சு தந்துருக்குறாங்கன்னு. இந்த கம்பி நிறுத்தி கீழே பட்டையாக நிறுத்தி அடிச்சிருக்கிறாங்க. நான் அதுக்கும் பாருங்கள் காரை போட்டுட்டோம். தண்ணி பட்டாலும் துரு பிடிக்காது கீழே. பாருங்கள், சென்டரில் ரெண்டு கம்பி மூணு கம்பி போட்டிருக்கு. இந்த சென்டரில் ரெண்டு கம்பிக்குமே செவுரு கிடையாது. அதனால் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அடிச்சு தந்துடுவாங்க எப்படின்ட்டு. பாருங்கள், மொத்தம் ஒம்பது ஆங்கிள் நிறுத்தி இருக்குதுங்க. இந்த லாஸ்ட்டில் மூணு, சென்டரில் மூணு, அந்த லாஸ்ட்டில் மூணு. பாருங்கள், ஏன்னா கொஞ்சம் பதினஞ்சு அடிக்கு இருபத்தி ரெண்டு அடி இருக்குதுங்க தோட்டம். மாடியில் பாதி பாதி இடத்துக்கு தோட்டம் போட்டு வச்சுருக்கேன். மீதி இடத்துலலாம் நம்ம துணி காய போட, ஏதாவது பயிர் பச்சை காய போடுறதுக்கு வச்சுருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த கம்பியெல்லாம் கட் இது ச போட்டு அதுக்கப்புறம் சேட் நெட் போட்டு விட்டாச்சு. இந்த கம்பி கட்டியிருக்கு பாருங்கள், துணி காய போடுற கம்பிலேயே அங்கே பாருங்கள், இந்த கம்பி எப்படி கட்டினா ஒயர்லேயும் கட்டலாம். ஒயரில் கட்டினா அடிக்கடி தொங்கிட்டு வந்துடும், நம்ம இழுத்து இழுத்து கட்டிகிட்டு இருக்கணும்னு. இந்த துணி காய போடுற பச்சை கம்பி இருக்குது பாருங்கள், அது வாங்கி கட்டி விட்ருக்கு. அந்த கம்பி கூட ஒன்று ஒன்று பாருங்கள் பின்னுன மாதிரி கீழே ஒரு கம்பி வரும், மேலே ஒரு கம்பி வரும் பாருங்கள். அப்படி பின்னு மாதிரி பின்னு மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட்டி விட்ருக்கு பாருங்கள். இப்போ தாங்க போட்டோம். அப்புறம் இது முன்னாடி ச இது கொடிக்கயிறுகளுக்கு கட்டி விட்டுருந்தது இது, அதை தூக்கி இந்த சைடில் நட்டி கட்டிக்கிட்டோம் பாருங்கள். இது கடையில் ஆன்லைனில் வாங்கினது. சரி, அது வேஸ்ட்டாக போச்சுன்ட்டு இதுதாங்க கொடிக்கயிறுகளுக்கு கட்டி விட்டுருந்தேன். ஓகேங்களா, ஃபுல் வியூ தான். அப்புறம் இது பாருங்க, இந்த ஓரத்தில் இப்போ தான் எடுத்து கட்டி விட்டேன் கோவக்காய் கொடி பாருங்க. எல்லாம் இந்த கம்பி போட்டு கட்டி கம் இதில் மூங்கில்ல கட்டி விட்டுருந்தேங்க. அப்போது நாலு வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போதைக்கு நான் கட்டி விட்டுருந்தேன். பாருங்கள், இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட்டு. இந்த கொடி பாருங்கள், இந்த இங்கே செடி தொட்டில் இங்கே வச்சுருக்கேன். இது படர்ந்து அங்கே போய் படர்ந்து நிற்கிது. அப்புறம்லாம் நேற்று எடுத்து மாற்றி விட்டேங்க. நம்ம அந்த சேட்நெட் அவுத்ததுக்கப்புறம் இந்த கொடி ஏகத்துக்கும் பரவிக்கும். இல்லைன்னா உங்களுக்கு சேட்நெட் தேவையில்லை அப்படின்னா இந்த கொடிக்கும் கீழே இந்த கம்பிக்கும் கீழே இன்னொரு கம்பி அங்கே விட்டுருக்குது பாருங்கள். அந்த நேர் ஒன்று அரை அடியில் கீழே கம்பி போட்டு நம்ம பந்தல் கூட போட்டுக்கலாம். சேட்நெட் மேலே இருக்குது. ஆனால் எனக்கு சேட்நெட் வந்து வெயில் முடிஞ்சுன்னா அவுத்துருவாங்க, எனக்கு தேவையில்லை. அது வரைக்கும் தான் சேட்நெட் தேவை. அப்போதைக்கு அதிகமாக கொடிக்காய்கள் போட மாட்டோம் வெய்ய காலத்தில். அதனால் எனக்கு இந்த பந்தலே போதும். சேட்நெட்டு வெயில் முடிஞ்சோடனே சேட்நெட் அவுத்துருவேன். பாருங்கள், பில்லர் உங்களுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி எட்டு பில்லரோ ஒம்பது பில்லரோ நாலு பில்லரோ, ஏன்னா இது லாங் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சென்டரில் பில்லர் கொடுக்க வேண்டியதாகிடுச்சுங்க. ஏன்னா கம்பி தொங்கிடுச்சுன்னா என்ன பண்ண, நிறையா கொடியெல்லாம் ஏறும்போது இதாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் ஒம்பது பில்லர் கொடுத்துருக்குதுங்க. மேலே அது மாதிரி நாலு நாலு பக்கம் ஸ்கொயர் ஷேப்பில் கம்பி கொடுத்துருக்கு. இது ஆங்கிள் ஒம்பது ஆங்கிள் கொடுத்துருக்கு பில்லரு. அங்கே வந்து நாலு கம்பி கொடுத்துருக்கு பாருங்கள். ஸ்கொயர் ஷேப்பில் பெரிய பெருசாக இருபது அடிக்கு இருபத்தி ரெண்டு அடிக்கு கம்பி கொடுத்துருக்குதுங்க. அது போக சென்டர்லேயும் கம்பி கொடுத்துருக்கு பாருங்க.
நாலு பக்கம் கொடுத்து அப்புறம் இந்த சென்டரில் ஒன்று, இப்படி சென்டரில் ஒன்று கொடுத்துருக்கு பாருங்கள். சென்டர் கம்பி ஒன்று பாருங்கள், ப்ளஸ் மாதிரி அங்கேயும் சென்டர்லேயும் கம்பி கொடுத்துருக்கு. அப்போ தான் நம்மளுக்கு கம்பி இழுத்து கட்டுறதுக்கு வசதியாக இருக்குங்க. பாருங்கள், இதுதான் காய்கறி பந்தல். பாருங்கள், இங்கே வெயில் அடிக்குதுன்னு திரும்பி இதெல்லாம் மத்தியான வெயில் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு இங்கேயும் கூட சேடு நட்டு மறைச்சி வச்சுருக்கேன். அப்போ எடுத்துருவேன் மறுபடி. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குதுங்க. செடியெல்லாம் அப்படியே சோர்ந்து போகுது. மத்தியான நேரம் பார்த்தோம்னா பாவமாக இருக்குது. பாருங்க பாருங்கள், இந்த மூலையில் திராட்சை கொடி ஏற்றி விட்டுருக்கேன். முதல்ல எல்லாம் காய்ச்சல் தான் இருந்தது. பாருங்கள், மறுபடியும் திராட்சை நிற்கிது பாருங்கள். இலையெல்லாம் கட் பண்ணி தான் அதில் மேலே எடுத்துட்டேன் துளிர்ட்டுன்னு. ஏன்னா எல்லாம் பிரித்து போட்டிருந்தாங்களா பந்தல் போடும்போது, அதனால் எல்லாம் சுற்றி கிடந்ததுனால இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்து கட்டி விட்டேன். இந்த ஓரத்தில் அகத்தி மரம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஓரமாக முருங்கை வச்சுருக்கேன். ரெண்டு முருங்கை மரம் தொட்டியில் பெயிண்ட் பக்கெட்டில் பாருங்கள். இது வந்து இந்த வெயில் இந்த நேரம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு இந்த சைடில் கூட கட்டி விட்டுருக்கேன் பாருங்கள். இதாங்க பந்தல், கொடி காய்கறிகளுக்கு பந்தல். அப்படியே சேட் நட் போட்டு விட்டுருக்கேன். சேட் நட்டை கழட்டிடுவோம். இன்னும் கூட கூட ஒரு அரை அடி இறக்கிருக்கலாம். ஆனால் ஹைட்டாக இருக்கிறவங்க வந்தால் தலையில் முட்டும். எனக்கு எட்டாது. ஹைட்டாக இருக்கிறவங்க வந்தால் தலையில் முட்டும். எங்கள் பையன்லாம் வந்தால் தலையில் முட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைட்டாக போட்டிருக்குதுங்க. பார்த்தீங்களா? இனி ஆடி மாதம் நிறைய கொடி காய்கறிகள் போடலாம். அழகாக படர விடலாம். மேலே கொடி படர்ந்தா தாங்க நிறைய பிஞ்சு இறங்கும். அதுக்கு படறதுக்கு வசதி பண்ணி கொடுக்கணுங்க நாம். இல்லைன்னா கம்மியாக தான் காய்க்கும். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.